அனைவருக்கும் வணக்கம். ஓட்டுரிமை உள்ள ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அரசியல்வாதி தான். அரசியல் கட்சிகளிலிருந்து செயல்படுபவர்கள் மட்டும் அரசியல்வாதிகள் அல்ல. ஒவ்வொரு குடிமகன்களும் அரசியல்வாதியாகத்தான் இருக்க வேண்டும், இருப்பார்கள். நம்ம தான் ஓட்டு போட்டு அவங்கள தேர்ந்தெடுத்து மேல் சபைக்கோ சட்டமன்றத்துக்கோ நம்ம தான் அனுப்பி வைக்கிறோம். அவங்க நம்மளுடைய குறைகளை சொல்லி நமக்கு தேவையான நலத்திட்டங்களை வாங்கி நமக்கு கொடுப்பதற்காக நாம் அனுப்பி வைக்கிறோம். அதனால் நம்முடைய பொருள்தான், நம்முடைய பணம்தான், நம்முடைய நாடுதான். நம் நாட்டில் என்ன சுகதுக்கங்கள் உண்டோ அனைத்திலும் நமக்கு பங்கு உண்டு. அரசியல் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள், அவர்கள் நடவடிக்கை என்ன என்று நாம் பேசுவதில், அதை தெரிந்து கொள்வதில் ஒரு தவறும் இல்லை என்று நினைக்கின்றேன். அதுபோல் எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் இப்பொழுது மக்களவைத் தேர்தல் மழைக்காலத்தில் 100 மடங்கு தண்ணீர் நாம் தேக்கி வைத்திருந்தால் 1000 மடங்கு தண்ணீர் கடலுக்கு போய் சேர்கின்றது. அந்த கடலுக்கு வேஸ்டாக செல்லும் தண்ணீரை அதனை அணை போட்டு தடுப்பணைகள் போட்டு அந்த கடலுக்கு போகும் நீரை பெரும்பாலும் நாம் நம் நாட்டுக்குள்ளேயே வைத்துவிட்டால் அந்த தண்ணீர் எந்த நேரமும் கிடைக்கும். அப்பொழுது விவசாயத்துக்கும் தண்ணீர் கொடுத்து விடலாம், மக்களுக்கும் வீடுகளுக்கு தண்ணீர் இணைப்பை பூர்த்தி செய்து விடலாம். இன்னொன்று, இப்போ இந்த தண்ணி கொடுக்கும்போது ஒவ்வொரு வீடுகளுக்கும் தண்ணீர் செல்கிறது. அப்பொழுது இது என்ன வாய்ப்புகள் இருக்கின்றது? ஒருவேளை இதுதான் நடக்கும்னு நான் சொல்லலை. இப்போ அந்த தண்ணீருக்கு ஸ்மார்ட் மீட்ரு ஒன்று பொருத்துவாங்க. அதை பொருத்திட்டு அந்த தண்ணீருக்கு இப்போ எலக்ட்ரிக் பில் இருக்குது, எலக்ட்ரிக் பில் கரண்ட் பில் அவங்க ரீடிங் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதே போல் தண்ணீருக்கும் அந்த ரீடிங் எடுத்துகிட்டு போய் ஒரு அளவு மில்லி லிட்டர் அளவு, ஒரு மில்லி லிட்டர் அளவில் எவ்வளவு தண்ணீர் அவங்க எடுத்துருக்காங்களோ அவ்வளவு தண்ணீருக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அப்பொழுது அந்த சார்ஜை எலக்ட்ரிக் பில் மாதிரி அனைவரும் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரலாம். நான் வந்துவிடும் என்று சொல்லவில்லை, அந்த சூழ்நிலையும் வரலாம். பிறகு இந்த ஒரே தேர்தல் அட்டை வழங்குவது இப்படிங்கும்போது இதில் செல்போன் வியாபாரங்கள்லாம் அதிகமாக இருக்கும், ஆன்லைன் வர்த்தகம் அதிகமாகிடும். அப்போ இவங்க சொல்கிற மாதிரி இவங்க பொருளாதாரத்தை மேல்நோக்கி கொண்டு வரோம்னா அடிப்படையாக உள்ள இந்த கட்டமைப்புகளை ஃபுல்லாக செய்துட்டு அதன் பிறகு மூன்றாவது பொருளாதார முன்னேற்றம் அடைந்த நாடுன்னு நம்ம இந்தியாவை உலக சந்தையில் நாம் நல்ல பெயரும் எடுக்கலாம். நம்முடைய மக்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வேலை செய்யாமல் நம் நாட்டுக்குள்ளே வேலை செய்து வாழ்க்கையை செம்மையாக வழிநடத்தலாம். இது இப்படித்தான் நடக்கும் அப்படித்தான் நடக்கும் என்று நாம் சொல்லவில்லை. எதுவும் நடக்கலாம். ஒவ்வொரு திட்டங்கள் இப்படித்தான் அமையும் இப்படித்தான் அமையும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாமே அமைக்கிறாங்க. ஆனால் அது நடைமுறையில் தான் அது எப்படி செயல்படுதுன்னு பார்க்கணும்.